என்ன ஒரு கண்டுபிடிப்பு பாருங்க. மீன் குஞ்சுகளை பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணுங்க. பாருங்க எவ்வளோ அருமையாக வந்து அதில் மீன் குஞ்சுகள் வந்து உள்ளே வருது, நல்லா வந்து மாட்டிக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த கேஜை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து கோழிகளை பிடிக்கலாம். அதே மாதிரி வந்து மிருகங்கள் எல்லாத்தையுமே பிடிக்கலாங்க. பாருங்க, ஒன்ஸ் வந்து உள்ளே போனுச்சுன்னா திரும்பி வர்றது ரொம்பவே கஷ்டம். பாருங்க எவ்வளோ அருமையான ஒரு எக்யூப்மெண்ட்டு. தூண்டில் போட்டால் நமக்கு ஒரு மீன் தாங்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அருமையாக வந்து ஒரே ஷாட்டில் நமக்கு வந்து அஞ்சாறு மீன் வந்து மாட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து மீன் பிடிக்கிறாங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், நம்மலாம் வந்து விறகு அடுப்பு பார்த்துருப்போம், அதெல்லாம் கேஸ் அடுப்பு பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள் சூரிய ஒளி அடுப்பு. இந்த அடுப்பை யூஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக வந்து கொதிக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள் என்ன ஒரு அருமையான மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். சென்ட்ரிங் அடிக்கும் போது கம்பி கட்டுறதுக்காகவே ஒரு ரோபோ மிஷின் மாதிரி இருக்குது. அது அருமையாக வந்து கம்பியை ஜாயின் பண்ணுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. என்ன ஒரு அருமையான மிஷின் பாருங்கள். நம்மளாம் வந்து மூட்டை தூக்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். பாருங்கள், இந்த ஒரு மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து மூட்டை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மிஷினு. இந்த ஒரு மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து பெயிண்ட் அடிக்கும்போது, வீட்டு வேலை செய்யும்போது சீலிங் டச் பண்ணுற அளவுக்கு நம்மளே ஏற்ற இறக்கமாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அருமையாக வந்து இந்த மிஷினை யூஸ் பண்ணுறாரு. பெயிண்ட் அடிக்கும் போது அங்கங்கே சிந்தங்க. அந்த மாதிரி சிந்தாமல் இருக்கிறதுக்கு இவர் பாருங்கள் கொடை மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணியிருக்காரு. நமக்கு வந்து பெயிண்ட்டு சிந்தாமல் அருமையாக வந்து எந்த டச்சப்புக்கும் வேலை இல்லை. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பிளேடு பார்க்குறதுக்கு ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இது ரொம்ப ஸ்பீடாக சுற்றிட்டு இருக்குங்க. எவ்வளோ அருமையாக வந்து கட் பண்ணி போடுது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து தேவையான ஷேப்புக்கு சூப்பராக வந்து கட் பண்ணி போட்டுரும். வீடியோவில் பார்க்குற இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா சென்சாரில் இயங்கக்கூடிய ஒரு க்ளீனிங் ரோபாட்டுங்க. இந்த மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து வீட்டில் இருக்கிற குப்பைகளையும் எடுத்துடலாம். அதே மாதிரி டஸ்ட்டையும் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக க்ளீன் பண்ணுது. ரெஸ்டாரண்ட்டெல்லாம் பாருங்கள், நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக டெக்னிக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கோழியை வளர்த்ததுக்கப்புறம் அதை மேய விடுறதுக்கு ஃபென்சிங் மாதிரி ஒரு டைப் ரெடி பண்ணி அதுலேயே வந்து தீனியை கொட்டி சூப்பராக வந்து மேய விட்றாங்க. பா வீடியோ நீங்கள் பார்க்குறது மூவபிள் டைனிங் டேபிளுங்க. இந்த டைனிங் டேபிளை நம்ம எந்த பொசிஷனுக்கு வேணால் வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து இடத்த அடைக்காமல் சூப்பராக வந்து மடித்து வச்சிடலாங்க. மாதிரி வண்டியை ஏன் மாடிஃபிகேஷன் பண்ணுறாங்கன்னு தெரில. இந்த வண்டி என்னத்துக்கு யூஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரில. இவ்வளோ பெரிய டயரை போட்டு அந்த வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காங்க. வெறும் டயராக ஓடுற மாதிரி தாங்க இருக்குது பார்க்குறதுக்கு. புருஷன் கொடுமையை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், பொண்டாட்டி கொடுமை. வாஷிங் மிஷினில் துணியை போட போகிறாங்கன்னு பார்த்தா புருஷனே வந்து வேலை வாங்குறாங்க. பாருங்கள், உள்ளே உட்காந்து துணி துவச்சி. வீடியோவில் பாருங்கள், வீடியோக்காக என்னென்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள். வரப்பு ஓடையில் மீனை பிடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு குட்டையில் மீன் பிடிக்கிற மாதிரி வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க.
வீணாக போன சைக்கிள் வீல் இருந்தால் அதை மறக்காமல் வந்து இந்த மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், டைனிங் டேபிளே வந்து இதில் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ணுற டைனிங் டேபிள் பார்க்கவே ரொம்ப அழகாக. வீடியோவில் பாருங்கள், எந்த வித சேஃப்டி எக்யூப்மெண்ட்டும் இல்லாமல் எவ்வளோ அருமையாக வந்து இதில் வந்து ராட்டினம் விளையாடுறாங்க பாருங்கள். ரொம்ப ஆபத்தாக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டை நம்ம யூஸ் பண்ணி சூப்பராக வந்து அடப்பை எடுத்துட முடியும். அதே மாதிரி வந்து எங்கேயாவது வந்து க்ளீன் பண்ண வேண்டியிருந்தால் சூப்பராக வந்து இந்த மிஷினை விட்டு வாட்டர் ப்ரெஷர் மூலியமாக க்ளீன் பண்ணலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், வாட்டர் கேனை சூப்பராக வந்து நம்ம தூக்கி கவுக்காமல் இந்த மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட்டை ரெடி பண்ணிட்டா போதும், அழகாக தூக்கிட்டு வந்து வச்சிடலாம். இது மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் can தூக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. வீட்டில் வயசானவங்க, ஊனமுற்றோர் யாராக இருந்தால் இந்த மாதிரி ஒரு மிஷினை யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், ஸ்டெப் அடியில் ஏறுறது கஷ்டமாக இருக்கும்போது இந்த எக்யூப்மெண்ட்டில் ஏறி நின்னா போதும், சூப்பராக மேலே கொண்டு விட்டுரும். வீடியோவில் பாருங்கள், இந்த ரோபோவே வந்து ஃப்ரைட் ரைஸ் போடுதுங்க. இந்த மாதிரியான ஒரு மிஷின் நமக்கு கிடச்சிட்டா போதும், நானே வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடையை வச்சுருவேன். பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வந்து ஒர்க் பண்ணுது, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு வீணாக போன வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணி கோழி தீவனத்தை அதில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த கோழியே வந்து சாப்பிட்ற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக.
கேன் போடுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க இது. பாருங்கள், எட்டு பத்து கேனை வந்து ஒரே வண்டியில் எடுத்துகிட்டு போகிறாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பராக செட் பண்ணிட்டாரு. எல்லோரும் ரிக்ஷாவில் சவாரி போய் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் பாருங்கள், குதிரை சவாரி போய் இந்த வண்டியை வச்சு இழுக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்படி வந்துலாம் குதிரையை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஜென்டில்மேனு எவ்வளோ அருமையாக வந்து சைக்கிள் ஓட்டிக்கிட்டே வராரு. டயர்டாயிடுச்சுன்னு உடனே உடனே சைக்கிளை கவுத்து போட்டு இந்த சேரில் உட்காராருங்க. பாருங்கள் எவ்வளோ வந்து புத்திசாலித்தனமாக யோசிச்சிருக்காரு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஃபேன் மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி அந்த வாட்டர் கேனையே வந்து ரொட்டேட் பண்ணி விட்றாங்க. அதுலேயும் மூலியமாக வந்து இந்த ஃபேன் வந்து ரெகுலராக சுற்ற ஆரம்பிக்குது. வீடியோவில் பாருங்கள், இந்த தாத்தா எவ்வளோ டயர்டாகாமல் இந்த செங்கல்லை தூக்கி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மாத்துறாரு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த சீசா கேமு. உலகத்தில் இருக்கிற புத்திசாலி எல்லாம் இந்தியாவில் தான் இருக்காங்க பாருங்கள். மரத்தில் கட்டையை வச்சு ஆணி அடிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் தலையை விட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆணி அடிச்சுக்கிறாங்க. நல்லா கழுத்து மாட்டிக்குதுங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ புத்திசாலித்தனமாக யோசிச்சு ஒரு கூடை மாதிரி இருக்க ஒரு செட்டப் ரெடி பண்ணி அதை சைக்கிளில் அட்டாச் பண்ணி வாஷிங் மிஷின் மாதிரி யூஸ் பண்ணுறாருங்க. சூப்பராக இருக்குங்க இந்த லேட்டஸ்ட் வாஷிங் மிஷினு.
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் கோழியும் கடிச்சிட்டானுங்க. பாருங்க, இந்த கோழியும் வந்து வேலை வாங்கி அதுக்குமே ஒரு தீனி சாப்பிட்றதுக்கு அந்த கேப்பில் அதையும் ஒரு வேலை வாங்குறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் ரெடி பண்ணுற இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனி பிரதேசங்களில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டயருக்கு மேலே நம்ம இந்த செயினை சுற்றும் போது அது வந்து பனியில் பதியாமல் சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுங்க. பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக அதை ரெடி பண்ணி ஓட்டுறாரு. ஒரு அருமையான எக்யூப்மெண்ட் பாருங்கள். கார்டன்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த இலை அதிகமாக வந்து உதிர்ந்துருக்குங்க மர மரத்துலேருந்து. அதை க்ளீன் பண்ணுறதுக்கே ஒரு மிஷினுங்க. பாருங்கள், ஏர் ப்ரெஷர்லேயே வந்து சூப்பராக வந்து ஓரம் கட்டுது பாருங்கள் இலைகள்லாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த எக்யூப்மெண்ட்டு. இந்த வீடியோவில் பாருங்கள், பெரிய பெரிய மாட்டு பண்ணையில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிங்களுக்கு இந்த மாதிரியே தாங்க பால் ஊட்டுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அதிகமாக வந்து பாட்டிலே வந்து பால் ஊட்டுறாங்க பாருங்கள். இது மாதிரி தாங்க நம்ம பண்ணைகளில் வந்து பால் ஊட்டுவாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. எவ்வளோ அருமையாக வந்து பாத்திரத்தை விளக்குறாங்க பாருங்கள். விளக்குறதுக்கு ஒரு இடம், அது தண்ணியில் போட்டு அலசுறதுக்கு ஒரு இடம். சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரியான ஐடியா நம்ம ஆளுங்களுக்கு தெரிஞ்சிட்டா போதுங்க, ஈஸியாக நம்ம ஒர்க்கை முடிச்சு விட்றாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இது ஒர்க் பண்ணுதுன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், வேஸ்ட்டான டயர் டியூப்ஸை தூக்கி வெளியே போடாதீங்க. இந்த மாதிரி கோழி பண்ணையில் இதை யூஸ் பண்ணிங்கன்னா அருமையாக வந்து கோழியை வளர்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்க்கவே சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், விவசாயிகள் எவ்வளோ கடுமையாக வந்து உழைக்கிறாங்க. இவர் பாருங்க, ஒரு கட்டில் மாதிரி இருக்க ஒரு செட்டப்பை வச்சு அருமையாக வந்து பின்னாடி ரொட்டவேட்டரை வச்சுக்கிட்டு அருமையாக வந்து ரன்னிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏர் உழுவுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே வந்து ரம்பத்தை வச்சு மரத்தை அறுக்கிறாருங்க. எவ்வளோ எளிமையாக வந்து அவரோட ஒர்க்கை முடிக்கிறார் பாருங்க. இது மூலியமாக பார்த்தீங்கன்னா இவருக்கு கையில் காப்பு கட்டுற அந்த பிரச்சனையே இருக்காது. சூப்பராக வந்து அந்த மரத்தை கட் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் வந்துட்டால் போதுங்க, நம்ம ஊரில் கொத்தனாரே தேவையில்லை. அருமையாக வந்து மொழிவிடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து சிமெண்ட்டை மொழுது பாருங்கள், ஈஸியாக.
இந்த வீடியோவை பாருங்கள், நிலத்தை வந்து ரொட்டவேட்டரை போட்டு ஓட்டினதுக்கப்புறம் மேடு பள்ளமாக இருக்கும். அந்த மேடு பள்ளத்தை சரி பண்ணுறதுக்கு இந்த ரோலர் மிஷினை யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணுது. அடடா, என்ன ஒரு ஐடியாவாக யோசிச்சு ஆஃப் சர்க்கிளாக இருக்கிற இந்த சோஃபாவை ஃபுல் சர்க்கிளாக மாற்றுறாங்க பாருங்கள். இந்த ரவுண்ட் டைப்பில் இருக்கிற இந்த சோஃபா ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏங்கப்பா என்னங்க இந்த மாட்டை கூட விட்டு வைக்கலங்க இவங்க. எவ்வளோ வந்து சூப்பராக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதில் ஒரு பொண்ணு முன்னாடி போகிற மாதிரியும் அந்த பொண்ணு வந்து ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி ஒரு இமேஜ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, இந்த மாடு எப்பட்றா சைக்கிளை ஓட்டுது, என்னடா அந்த பெடலில் மாட்டோட காலை வந்து கம் போட்டு ஒட்டி வச்சுருக்கானுங்க. அதே வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. வீடியோவில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்திருக்க புது ஸ்கூட்டி மாடல் தாங்க இது. பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம பெட்ரோல் போட தேவையில்லை, பேட்ரி எதுவுமே தேவையில்லை. அப்படியே தள்ளி விட்டால் போதும், சூப்பராக போயிட்டே இருக்கலாம். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வேலையில்லா திண்டாட்டம் இருக்குங்க. அந்த வேலையை வந்து இந்த மாதிரி ரோபோட்ஸ் வந்து செஞ்சதுன்னா இன்னுமே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது மாதிரிலாம் நிறைய மிஷின்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது சம்சா போடுற மிஷினுங்க. இந்த சம்சா போடுற மிஷினில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஷேப் வேணும்னாலும் போட்டுக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் போட்டுக்கலாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த மிஷினோட ஒர்க்கு. பாருங்கள், ஒரே நாளில் ஐநூறு அறநூறு சம்சா சூப்பராக போட்டு. பைக்கை வாங்கினா ஒன்று உட்காந்துட்டு ஓட்டணுங்க. இவரை பாருங்கள், ரெண்டு கம்பம் மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி அது மேலே ஏறி நின்று ஓட்டுறாரு. இது எவ்வளோ வந்து உயிருக்கு ஆபத்தான ஒரு விஷயம். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஆட்டோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இதை சைடில் போய் பார்த்தா தாங்க தெரியுது. இது வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது எந்த ஊரில் இந்த மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது சாக்லேட் கேக் ரெடி பண்ணுற ஒரு மிஷினுங்க. இந்த மாதிரி மிஷின் இருந்தால் போதும், நம்ம அருமையாக வந்து கையாலேயே சாக்லேட் கேக் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணுது.
பெரிய கம்பெனியில் இந்த பாஸ்தா, இந்த மக்ரோனி இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு மிஷின்லேயே வந்து அச்சு மாதிரி இருக்குது. அதில் வந்து நம்ம அருமையாக வந்து தனக்கு தேவையான ஷேப்பை அருமையாக வந்து கட் பண்ணுதுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது.
வீடியோ நீங்கள் பார்க்குறது கரும்பு ஜூஸ் போடுற மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கரும்பை புளிஞ்சு ஜூஸாக கொடுக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு கட்டிங் மிஷினுங்க. இந்த மிஷினில் நம்ம அருமையாக வந்து வெங்காயத்தால் விட்டோம்னா அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி போடுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குற மிஷினு இளநீ தோல் சீவி அருமையாக வந்து அதை சிம்பிளாக பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால ரொம்பவே ஹைட்டான இடத்துல பல்பை மாட்டுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இவர் யூஸ் பண்ணுற இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணிங்கன்னா அருமையாக வந்து நம்ம பல்பை மாட்டிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த டெக்னிக்.
இந்த வீடியோவில் பாருங்கள், அந்த பெரிய பெரிய கம்பெனியில் இந்த ஆப்பிளில் வந்து தோலை பீல் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் வச்சுருக்காங்க. பாருங்கள், சூப்பராக வந்து இது கட் பண்ணி எடுக்குது. நார்மலாக நம்ம ட்ரெட்மில்லில் ஓடும்போது நமக்கு மசில்ஸு ரொம்ப நாள் நம்ம ஒர்க் அவுட் பண்ணாதாங்க கிடைக்கும். இந்த மாதிரி தண்ணியில் ஓடும்போது நமக்கு தண்ணியோட அழுத்தத்தின் மூலிமா சீக்கிரமாக மசில்ஸ் வந்து டைட் ஆகும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இதில் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. பெரிய பெரிய கம்பெனிஸில் எக் ப்ரொடக்ஷனுக்கு எவ்வளோ அருமையாக வந்து ஆட்டோமேட்டட் மிஷின்ஸை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இதில் வந்து நம்ம ஆட்கள் வேலை செய்கிறது ரொம்ப கம்மி. எல்லாமே வந்து மிஷினே வந்து பக்காவாக ஒர்க்கும் முடிக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து வாட்டர் கேனை சூப்பராக வந்து யூஸ் பண்ணலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து வாட்டர் கேனை யூஸ் பண்ணி தண்ணியை சூப்பராக யூஸ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆள் வெட்டினா கூட வந்து இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காதுங்க. இந்த மிஷின் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து அளவெடுத்து கட் பண்ணுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இதில் தேவையான பீசஸை சூப்பராக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஏங்கப்பா என்ன அருமையாக வந்து மோமோஸ் ப்ரிப்பேர் பண்ணி அதை சூப்பராக வந்து ரெடி பண்ணி கொடுக்குதுங்க இந்த மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது இந்த மிஷினு பார்க்குறதுக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷின் தான் இது. துபாய் பாலைவனத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணுறதே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நம்ம ஒட்டக கறியை பார்ட் பார்ட்ஸாக வந்து வெட்டி அதை அருமையாக வந்து கிரில் பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஒர்க் பண்ணுறாங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், கொடையை நம்ம கையில் பிடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும் மழை டைமில். இவர் பாருங்கள் சூப்பராக பின்னாடி அதை வந்து செட் பண்ணிட்டு அருமையாக வந்து வேலை செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு இடத்துல நமக்கு வேலை கிடைச்சா எப்படி இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, பீஸ்ஃபுல்லான ஒரு இது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியிலே ஒர்க் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
என்ன ஒரு அருமையான யோசனை பாருங்கள். நம்ம மரத்தில் கட்டில் செஞ்சு அதை வீட்டுக்குள்ளே கொண்டு போய் அதை வந்து இது பண்ணுவோம். இங்கே பாருங்கள், வீடு கட்டும் போதே வந்து சிமெண்ட்லேயே இவர் வந்து கட்டில் ரெடி பண்ணியிருக்காரு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பர் ஐடியாங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், ஃபேக்ட்ரிலஸ்லாம் எவ்வளோ அருமையாக வந்து பீர் பாட்டிலை அரேஞ்ச் பண்ணி சூப்பராக வந்து அடுக்கி கொண்டு போகிறாங்க பாருங்கள். இதுக்குன்னே ஒரு மிஷின் இருக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது ஐஸ் ஃப்ரீஸ் மிஷினுங்க. இந்த மிஷினில் வந்து நம்ம ஐஸ்கிரீம் க்ரீ க்ரீமை வந்து ஊற்றுனோம்னா சூப்பராக வந்து அது வந்து கெட்டி கெட்டியாக வந்து ஐஸ்கிரீம் மாதிரி ஆகிடும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது.
இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நீங்கள் எங்கேயாவது வந்து க்ரீன் டீ குடிச்சிருக்கீங்களா பாருங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது. இதில் ஊற்றின உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் வந்து சூப்பராக வந்து விரிஞ்சு வருதுங்க. பார்க்க
இந்த வீடியோவில் பாருங்கள், அரிசியை கொட்டிட்டு அது மேலே மசாலா கலந்த காய்கறிகளை போட்டுட்டு தம் கட்டுறாங்க. அது எவ்வளோ அருமையாக வந்து ரெடியாகி சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு.